Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery summer bumper BR96 இன்னும் 10-12 நாளில் வரப்போகுது. ஸோ நம்ம போன வருஷம் எந்த நம்பர் எந்தெந்த இடம் வின் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்னும் 12 நாள் தான், 13 நாள் தான் இருக்குது. சம்மர் bumper BR96 10 கோடி யார் வெல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய போகுது. அதுக்கு முன்னாடி போன வருஷம் எந்தெந்த ஏரியா எந்தெந்த என்ன நம்பர் அப்படிங்கிறது வின் பண்ணிச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகே, போன வருஷம் எர்ணாகுளம் தான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இரண்டாம் பரிசையும் பார்த்திங்கன்னா அதே எர்ணாகுளம் கொச்சி தான் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா SE 222282, SE 222282. இதில் மொத்தம் 5 2 வருதுங்க. அடுத்தது செகண்ட் prize 50 லட்சத்தை வின் பண்ணது பார்த்திங்கன்னா அது எர்ணாகுளம் தான். வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா SB 152330, 152330. So முதல் பரிசில் வந்து 22 வந்துடுது, செகண்ட் ப்ரைஸில் வந்து 33 வந்துடுது. அதே மாதிரி இப்போ தேர்ட் prize பார்த்தீங்க அப்படின்னா 5 லட்சத்தை வந்து 12 பேர்த்துக்கு வின் பண்ணியிருக்கு, 12 பேர் வின் பண்ணியிருக்காங்க. அந்த 12 வின் பண்ண நம்பர் என்ன, எந்தெந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு, சித்தூர், பாலக்காடு மட்டும் 2 ஏரியா வின் பண்ணியிருக்கு. அடுத்து திருச்சூர் ஒரு ஏரியா வின் பண்ணியிருக்கு. அடுத்தது மாவட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 2 ஏரியா வின் பண்ணியிருக்கு. திருவனந்தபுரம் மற்றும் நெய்யாட்டிங்கரா இந்த 2 ஏரியா வின் பண்ணியிருக்கு. அடுத்தது கண்ணூர் டிஸ்ட்ரிக் 1 வின் பண்ணியிருக்கு. கண்ணூர் டிஸ்ட்ரிக் 2 வின் பண்ணியிருக்கு. காசர்கோடு டிஸ்ட்ரிக் 1 வின் பண்ணியிருக்கு. அதூர் 1 வின் பண்ணியிருக்கு. புனலூர் 1 வின் பண்ணியிருக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், 12 நம்பர் என்னென்னுட்டு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி 5 லட்சத்தில் வின் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா 112247, அடுத்து 475578 இந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு. 300 115, 519512 இந்த நம்பர் வின் பண்ணி எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு கிளாரிஃபை ஆகும். அதே மாதிரி ஃபோர்த் prize 1 லட்சத்தை வின் பண்ண நம்பர் எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 87301, கடைசி 5 நம்பர். இது பார்த்தீங்கன்னா 87301, இந்த நம்பர் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஃபிஃப்த் prize 5000 ரூபா prize எந்த மாதிரி நம்பர்லாம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0053, 0135, 0137, அடுத்தது 1331, 1370, அடுத்தது 3270, 3272, 3732, 3993 இந்த மாதிரி நம்பர்லாம் வின் பண்ணியிருக்கு. அடுத்து 7050, 7979, 6449, 8820, 7783, 9879 இந்த மாதிரி நம்பர்லாம் வின் பண்ணியிருக்கு. ஸோ இந்த டைம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பாலக்காடு, திருச்சூர், திருவனந்தபுரம் இது எப்போவுமே முதல் பரிசு வின் பண்ணுறதுக்கான ஏரியாவில் வந்து இதெல்லாமே விதிவிலக்கு. ஏன்னா இந்த 3ல் எப்போ வேணாலும் அடிக்கலாம். இது போக இந்த டைம் வின் பண்ணுறதுக்கான சான்ஸும் பார்த்திங்கன்னா எர்ணாகுளத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வின் பண்ண நம்பர் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எடுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி சீரியலும் பார்த்திங்கன்னா முதல் 3 சீரியல் எடுங்க அப்படின்ட்டு. அது வந்து பை லக்கு, உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கெஸ்ஸிங்கெல்லாம் வேலை செய்யாது, எந்த நம்பர் எடுத்தாலும் விழுகும். ஸோ போன வருஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்பர் தான் விழுந்திருக்கு. நான் உங்களுக்கு வீடியோவில் ஃபோட்டோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ BR96 summer bumper இந்த வருஷம் எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணு அப்படிங்கிறது, 10 கோடி எந்த நம்பர் வின் பண்ணு, 50 லட்சத்தை எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணு அப்படிங்கிறது வந்து ஒரு எப்படி எல்லோரும் வெயிட்டிங்கில் இருந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. பட் இந்த டைம் எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணு அப்படின்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.